ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 23.05.2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. இரவு 7:48 பின்பு பிரதமை. நட்சத்திரம் விஷாகம். காலை 9:43 பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி. பௌர்ணமி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பாச உணர்வு பெருகக்கூடிய நாள். அதாவது சொந்த பந்தங்களில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய, கடந்த காலங்களில் மரபை மீறி பேசிய உறவுகள் மரியாதையோடு பேசக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய உறவே வேண்டாம், உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம்னு ஒதுங்கி போனவ உங்களோடு சமாதான தூதுவிடக்கூடிய பாக்கியங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்திய லட்சிய அம்சங்களை நிச்சயப்படுத்தி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க வீர விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எதிர்பார்த்த உதவி எதிர்பார்த்த நேரத்தில், அதாவது தகுந்த உதவிகள் உகந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய மிகுந்த சூழல் இன்றைய நாளில் உருவாகும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். தட்டச்சு சம்பந்தப்பட்ட, பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட, டைப்பிங் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்க எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏங்கி தவிப்பவர்களை தாங்கி பிடிப்பதில் தர்மம் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வீர அனுமன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நாள். கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி, சர்ச்சைகள் விலகி சந்தோஷம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மூன்றாம் இடத்ததிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான சிந்தனைகளும் முன்னேற்றத்திற்கான முயற்சிகளும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட தொழில், உத்தியோகம் அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகவத்கீதையை பார்த்து பாதையை அமைக்க முயற்சிகள் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சித்திரகுப்தர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது நிகழ்காலம் மட்டுமல்லாது எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சிந்தனை செய்யக்கூடிய சிறப்பான சூழல் உருவாகும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பிள்ளைகள் வகையில் சம்பந்தப்பட்ட வகையில் தொல்லை இல்லாத ஒரு சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஓவியம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு காவியம் படைக்கக்கூடிய அளவுக்கு கை நிறைய லாபங்களும் காவியமான சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லி அழுதால் சோகம் தீரும், துள்ளி எழுந்தால் துன்பம் தீரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க ராமபிரான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய முயற்சிகளில் இது நாள் வரையில் இருந்த முட்டுக்கட்டை விலகி முன்னேற்றமான ஒரு சூழல் தென்படும். பல்வேறு சூழல்களில் பண வரவுகள் அதிகரிக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். சுகஸ்தான அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ துறையில் நிவர்த்தி கிடைக்கும். நடனம், நாட்டிய, சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசிக்கு போனாலும் கங்கையில் குளித்தாலும் மங்கையின் சாபம் போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க குரு பகவானை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி புள்ளியை அள்ளக்கூடிய நாள். அதாவது விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளும் சங்கடங்களும் தோல்விகளும் விலகி மிகப்பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க வகையில் மிகப்பெரிய ஆதாயம், அனுகூலம், அயல்நாட்டு பயணங்கள் அமையும். உத்தியோக ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்தரின் முகமும் தத்துவ சுடரும் நித்தமும் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஏழை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய நாள். அதாவது வேலை விஷயமாக, உத்தியோக விஷயமாக, வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக அயல் மாநிலம் அல்லது அயல் நாடு செல்லக்கூடிய சூழல் இருந்துன்னு வைங்களே, தன்னுடைய சொந்த ஊருக்கு பூர்வீக கிராமத்துக்கு சென்று வரக்கூடிய சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூட குலதெய்வ சம்பந்தப்பட்ட வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு அம்சங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. டிரைவிங் சம்மந்தப்பட்ட, அதாவது டிரைவிங் சம்மந்தப்பட்ட டிரைவராக உள்ளவர்களுக்கு, டிரைவிங் கற்றுக் கொடுக்கக்கூடிய டிரைவிங் ஸ்கூல் வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, புதிய புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொல்லாத காலத்தை கடந்தால்தான் பொன்னான நேரத்தை சந்திக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க குபேர பகவானை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு உபயோகம் நிறைந்த நாள். அதாவது உபயோகங்களும் உன்னதங்களும் நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். கடந்த காலங்களில் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உறுதியாகி முடிவு பண்ணி பரிசம் போட்டு வருஷ கணக்காக தடைப்பட்ட திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் மீண்டும் அதே குடும்பத்தில் சம்மதத்தோடு சந்தோஷத்தோடு நடந்தேறக்கூடிய ஒரு உறுதி தென்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துயரத்தில் பிறந்தாலும் உயரத்தில் பறக்க முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஆறுமுக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எங்காவது ஒரு கிராமத்தில் எங்காவது ஒரு ஓரத்தில் வாங்கி போட்ட சிறு பூமி கூட பெரும் விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு கல்யாண செலவுக்காகவோ அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புக்காகவோ விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். கலை உலகத்தில் படைப்பாளியாக உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பிரபல்யம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புனித அன்பிற்கும் மனித பண்பிற்கும் வளைந்து கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய நாள். அதாவது உலகத்தில் சமூகத்தில் எவ்வளவுதான் பாதகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கான சாதகமான சந்தோஷமான சூழல் இன்றைய நாளில் தென்படும். விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விவேகமான முயற்சிகள் அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். தரகு என்ற அம்சத்தில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற வருமானங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிழல் படத்திலும் திரைப்படத்திலும் நெறிமுறைகளை கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கஜ முக கணபதியை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு மிகுதியாகக்கூடிய நாள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களை ஈர்க்க முடியும். வருமானங்களோடு சேர்ந்த வெகுமானங்களும் இன்றைய நாளில் மிகுதியாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள், அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் உருவாகும். பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களில் பற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய பக்குவமான பேச்சுக்களால் பண வரவு அதிகரிக்கும். அதே சமயம் பணிவான பேச்சுக்களால் தனவரவை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். எந்த நேரத்தில் பணிவு வேணும், எந்த நேரத்தில் துணிவு வேணும் அப்படிங்கிற விஷயத்தை சரியாக கையாளக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். வாகன சம்பந்தப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அமோகமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒற்றுமையை பலப்படுத்தி உறவுகளை வளப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.